Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் அரளிப்பூ எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். அரளிப்பூ கட்டுறதுக்காக நார்மலாக பூ கட்டுற நூல் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த நூலை பாருங்கள், கீழ்ப்பக்கமாக ஒரு சுற்று சுற்றி நாட் போடுறதுக்காக சுண்டு விரல் பக்கம் இருக்கிற நூலை மடிச்சுட்டு ஆள்காட்டி விரல் பக்கம் இருக்கிற நூலை பாருங்கள், கொஞ்சம் இந்த மாதிரி கேப்பை விட்டு கீழ்ப்பக்கமாக ஒரு சுற்று சுற்றி நாட் போட்டுக்கோங்க. ஒரு 3 கண்ணி 4 கண்ணி ஸ்லோவாக கட்டி காமிக்கிறேன், கவனமாக பாருங்கள். இந்த மாதிரி மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சுக்கோங்க. லைட்டாக இழுத்த மாதிரி கீழ்ப்பக்கம் ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. நாட் போடுறதுக்காக இந்த மாதிரி 2 விரலை மடிச்சுட்டு 2 விரலுக்கு இடையில கேப்பு விட்டு கீழ்ப்பக்கமாக சுற்றி நாட் போட்டுருங்க. அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி வச்சுட்டு கீழ்ப்பக்கமாக லைட்டாக இழுத்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிக்கலாம். சுற்றிட்டு நாட் போடுறதுக்காக பாருங்கள், இந்த மாதிரி விரலை மடிச்சுட்டு இந்த விரலுக்கு இடையில கேப்பு விட்டுட்டு கீழ்ப்பக்கமாக ஒரு சுற்று சுற்றி நாட் போட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். அடுத்தடுத்து நம்ம கட்டும்போது இந்த மாதிரி லைட்டாக லைட்டாக இழுத்து கட்டினிங்கன்னா அரளிப்பூ வந்துட்டு கொஞ்சம் மேல் பக்கமாக கட்டும்போது வளவளப்பாக இருக்கும். அதனால் நல்லா இழுத்து இழுத்து கொஞ்சம் நெருக்கமாக கட்டிக்கங்க. பூ கட்டுறதுலேயே இந்த மாதிரி கை கட்டு மெத்தட் நிறைய மெத்தட் இருக்குது. அதில் வந்து இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ஒரே நாளையிலேயே ட்ரை பண்ணோமா கட்டி கட்டி பழகிக்கலாம். ஃபஸ்ட்டில் ஒவ்வொரு கண்ணிக்கும் இடையில இடையில கேப்பு விழுகிற மாதிரி இருக்கும். அது கட்ட கட்ட சரியாக போயிடும். அரளிப்பூ வந்து ரெண்டு ரெண்டு பூவும் வச்சு கட்டிக்கலாம், இல்லைனா ஒவ்வொரு பூவும் வச்சு கட்டிக்கலாம். நம்ம கடையில் வாங்கும்போது கொஞ்சம் மொட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து ரெண்டு ரெண்டு பூவாக வச்சு கட்டிக்கலாம். நம்ம செடியில் பறிக்கும்போது இந்த மாதிரி நல்லா வெடித்து போய் பூ நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு பூ வச்சு கட்டினமாவே நம்மளுக்கு நல்லா நிறக்க மாலை மாதிரி நல்லா நெருக்கமாக இருக்கும். அரளிப்பூ பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கண்ணி கட்டும்போது லைட்டாக இழுத்து இழுத்து கட்டிக்கங்க. ஏன்னா பூவோட மேல் பக்கம் கொஞ்சம் வளவளப்பாக இருக்கும். அதனால் வந்துட்டு நம்மளுக்கு கட்டும்போதே கீழ் பக்கமாக சுற்றுறோம் இல்லைங்களா, அதையும் இந்த மாதிரி நல்லா இழுத்த மாதிரி டைட்டாக கீழ் பக்கமாக சுற்றிக்கிட்டு நம்ம நாட் போடுறதும் நல்லா டைட்டாக நாட் போட்டுக்கோங்க. நம்ம இடையில இடையில வேறு கலர் அரளி வேணாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா துளசி, மறிக்கொழுந்து, வேப்ப இலை இந்த மாதிரி கதம்பம் மாதிரி கூட ரெடி பண்ணிக்கலாம். சாமி படங்களுக்கு ஃபோட்டோஸ்க்கெலாம் போடுறதுக்கு, இல்லை ப்ரைடல் வேணியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கேரளா சைட்லாம் பார்த்திங்கன்னா துளசியாக இருக்கட்டும் அரளியாக இருக்கட்டும் எல்லாமே தலைக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால் தலையிலையும் வச்சுக்கலாம். பூ கட்ட தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கட்ட தெரியாதவங்க வந்து கொஞ்சம் ஸ்லோவாக கட்டி காமிங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் பாருங்கள், நம்மளுக்கு இதே மாதிரி நம்மளுக்கு டைம் கிடைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் பூக்களோ இல்லை நம்மளுக்கு தீக்குச்சி இருக்குது இல்லைங்களா, அதை போட்டு நம்ம கட்டி பார்த்தோம்னாவே ஈஸியாக கட்ட வந்துடும். Thank you friends.